ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Prince Mary tailoring. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது பாருங்கள், இது வந்து ஒரு பழைய நைட்டி. நைட்டியில் ஜிப்பு போயிடுச்சு. ஜிப்பு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜிப்பு வந்து வேறு இடத்துல கொடுத்துருக்காங்க. அவங்க ஜிப்பு வைக்காமல் கொக்கியும் பாரும் வச்சுருக்காங்க. பார் மட்டும் இல்லாமல் அந்த மாட்டுற ஹூக்ஸு இருக்குது இல்லைங்களா, ரெடிமேடில் இருக்கு இல்லையா, அந்த ஹூக்ஸும் வச்சுருக்காங்க. அந்த நைட்டியில் வந்து அந்த ஜிப்பு தைக்கிற இடம் ஒரு மடிப்பு தான் மடிப்போம். அவங்க வந்து அதில் ரெண்டும் வச்சு தைச்சி வச்சு ரணகலம் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஹோல் ஹோலாக ஆகிட்டு இப்போ அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஜிப்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம பேசிக்காக ரொம்ப லே பேசிக்காக தைக்க தெரிஞ்சாலே போதும். இந்த மாதிரி ஜிப்பு வைக்கிறது இந்த ஈஸியான வேலைகள்லாம் நம்ம ஈஸியாக வச்சிடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பிரிக்கும் போதே அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா அதேமாதிரி நீங்கள் வச்சிடலாம். இப்போ ஜிப்பு வந்து இது நல்லா தான் இருக்குது, அவங்க யூஸ் பண்ணியிருக்கலாம். அவங்க யூஸ் பண்ணாமல் விட்டதுனால அப்படியே ஸ்டெக் ஆகிருக்கு. அந்த மேலே இழுக்கிறது அந்த கையில் பிடிப்போம் இல்லைங்களா, அது வந்து பிஞ்சிருக்கு. இப்போ வந்து பிரித்தாச்சு. ஜிப்பு வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு வந்துட்டேன். அந்த மேலே வந்து அந்த கவர் பண்ணுற பீஸ் வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே அப்படியே அட்டாச் பண்ணிட வேண்டியதான். நைட்டி நார்மலாக தைக்கும் போது இப்படி தான் இருக்கும், புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு ஜிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்து கட் பண்ணிவிட்டு லைட்டாக மடித்து தைக்கிறோம், அவ்வளோதான். உள்வாக்கில் லைட்டாக மடித்து தைப்போம். அந்த இடத்துல அந்த அவங்க ஹூக்ஸு அந்த பார்லாம் வச்ச இடத்துல ஹோல் ஹோலாக இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த ஹோலை வந்து ஒரு ரஃப் அடி அடிச்சுக்கலாம், இல்லைன்னா மறுபடியும் அந்த இடத்துல கிளியும். அவ்வளோதான். இது சேம் த்ரெட்டு போட்டதுனால நல்லா அழகாக வந்துடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஜிப்பு தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இந்த மடிப்பு பாகம் இருக்குது இல்லைங்களா, அந்த மடிப்பு பாகத்தில் ஜிப்பு வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து ஜிப்பு வந்து அதே சேம் கலர் இல்லை, அதனால் நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். அவங்க எந்த ஜிப்பு இருந்தாலும் பரவாயில்லன்ட்டாங்க. இப்போ வந்து இந்த ஜிப்பை வந்து ஃபஸ்ட்டு தைக்கும் போது ஒரு ரெண்டு வாட்டி இழுத்து பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கா அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு இருக்கு இல்லைங்களா, அதை ஏற்கனவே அந்த மடிப்பு இருந்ததுனால அது கரெக்டாக இருக்குது. அந்த மடிப்பில் உள்வாக்கில் அந்த ஃபஸ்ட்டு எண்டில் அந்த ஒரு இரும்பு கம்பி இருக்கும், அந்த கம்பி வந்து கட் பண்ணிடாதீங்க. அதுதான் நம்ம மேலே இழுக்கும் போது சப்போர்ட் பண்ணும், இல்லைன்னா உருவிட்டு மேலே வந்துடும். அதனால் அதை மடிச்சுட்டு உள்வாக்கில் இப்படி தையல் போட்டுடலாம். கரெக்டாக லாஸ்ட்டு எட்டு எட்ஜு எந்த இடத்துல நம்ம அந்த இதில் கட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வர தைச்சிட்டு தைச்சிருங்க. திருப்பும் போது ஒன்றும் இல்லை, கரெக்டாக நேராக வச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த உள்ள அடியில் இருக்க ஜிப்பு, இது வந்து சுடிதார் ஜிப்பு தான், லென்த்து ஜாஸ்தி தான். லாஸ்ட்டில் நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை திருப்பிட்டு அந்த இடத்துல நல்லா ரஃப் தையல் தைச்சிக்கோங்க. ஜிப்பை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க, போதும். இப்போ இப்போ டைரக்ஷன் அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. திருப்பும் போதும் நீங்கள் ஹைட்டு அளவு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா மறுபடியும் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க.
அது வந்து ஏற்கனவே தைச்சதுனால என்னென்னா அந்த நூல்லாம் பிசுறு பிசுறாக இருக்குது, அவ்வளோதான். அந்த நூலெல்லாம் ஒழுங்காக அழகாக கட் பண்ணி விட்டு மடித்து தைச்சா கரெக்டாக அழகாக வந்துடும். அவ்வளோதான். இப்போது லாஸ்ட்டு எண்டு வரும்போது அதையும் உள்வாக்கில் மடிச்சுக்கணும். மடித்து தைச்சிட்டா அவ்வளோதான், ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும். அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக தைச்சிக்கோங்க. இப்போ தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஜிப்பு வந்து மாட்டி பார்த்துக்கோங்க. மாட்டி பார்த்துட்டு இப்போது அந்த மேலே கவர் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதாவது ஜிப்பு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த மேலே ஒரு பேட்ச் ஒர்க்கு, அந்த பேட்ச் ஒர்க்கு கீழே அடியில் மட்டும்தான் அந்த தையல் இருக்குது. அதை இப்போ மேலே வச்சு தைச்சிட்டோன்னா அந்த ஜிப்பு வந்து வெளியில் தெரியாது. இப்போ வந்து வேணால் மேலே அந்த ஒரு கொக்கி, ஃபஸ்ட்டு கொக்கி வேணால் நம்ம வச்சுக்கலாம். அந்த இடம் சுருக்கமாக இருக்கிறதுனால வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா தேவையில்ல. புது நைட்டி வாங்கினோன்னே நீங்கள் அந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல நேராக ஒரு தையல் போட்டு கீழே அடியில் வந்து அது ஒரு வி மாதிரி வரும். இந்த வி மாதிரி தையல் கரெக்டாக போட்டுட்டு மேலே ஒரு இரு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் அந்த நைட்டி பழைய நைட்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டிருப்பாங்க. அந்த ஜிப்பு வந்து அந்த எண்டு சீக்கிரமாக நம்ம வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த தையலை போட்டு ஃபினிஷிங் பண்ணிடுங்க. அந்த தையலை கொஞ்சம் நேரம் ரஃப் தையல் போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நைட்டின்னு இல்லை, ரெடிமேட் ஃப்ராக்கு, ரெடிமேடில் உள்ளது எதுனாலும் நம்ம வீட்டில் இருக்கிறத ஏதாவது ஜிப்பு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தைக்கிறதுக்கு பழகிக்கலாம் நம்மளே. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி நீங்கள் தைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து ஃபுல் நைட்டையும் ஃபினிஷிங் ஆகிட்டு இப்போது பின்னால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்போதுமே ஜிப்பை வந்து அந்த மேலே நல்லா இழுத்துட்டு அதை அப்படியே உள்வாக்கில் மடக்கி விட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் வந்து கையை வச்சு பண்ணால் தான் கலருமே தவிர ம தன்னால் கலராது.